இந்த வகுள தேசம் என்ற நூல் அறிமுக விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை வெளியிட்டு சிறப்பான உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற திரு மானா பாஸ்கரன் அவர்களே, தமிழ் மணவாளன் அவர்களே, எழுத்தாளர் அசோக்குமார் அவர்களே, இது போன்ற விழாக்களுக்கு வரும்பொழுதுதான் நாம் பல புதிய விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். திருமதி பாத்திமா பாபு அவர்கள் ஒரு திரைக்கலைஞர், செய்தி வாசிப்பாளர் என்ற விஷயம் மட்டும்தான் நம் எல்லோருக்கும் பரவலாக தெரிந்திருந்தது. இந்த விழாவிற்கு வந்த பிறகுதான் அவர்கள் நியூஸ் புல்லட்டின் மட்டுமல்ல, துப்பாக்கி சுடுவதிலும் புல்லட்டிலும் பயிற்சி உள்ளவர் என்ற ஒரு அரிய விஷயம் நமக்கு தெரிந்தது. அதே போல கவிஞர் ரத்திகா அவர்கள் பேசும் பொழுது எல்லோருடைய முதல் நூலும் கொஞ்சம் மட்டையாக இருக்கும், லோகநாதனுடைய முதல் நூல் மட்டையாக இல்லை என்று சொன்னார். லோகநாதனுடைய நூல் மட்டுமல்ல, விழாவும் மட்டையாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு ட்ரை டே, குடியரசு தின விழா அன்று டாஸ்மாக் விடுமுறை விடப்பட்ட ஒரு தினத்தன்று இந்த விழாவை நடத்தி இருக்கிறார். மட்டை என்பது அவர் வாழ்விலேயே இல்லை. அவர் விழாவுக்கு வந்ததனால் எங்களுக்கும் பறிபோயிற்று என்ற ஒரு ஆதங்கத்தோடு திரு மானாபாஸ்கரன் அவர்கள் பேசும் பொழுது ஒரு விஷயம் சொன்னார். இந்த நூல் ஆங்கிலத்திலே வந்திருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த வகுள தேசம் ஆங்கிலத்திலே வராவிட்டாலும் இந்த வகுள தேசத்திற்கு ஆங்கிலத்திலே ஒரு விமர்சனத்தை வழங்கிய ஜஸ்ட் எஸ்தர் ராணி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தது இருக்கிறது இல்லையா, அது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. எப்பவுமே என்னன்னா, யாருமே வாய் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நல்ல அனுபவம் இருந்தாலும் அதை நான் பல இடங்களிலே செய்து மாட்டிக்கொண்டு தவிக்கின்ற பழக்கமுடையவன். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு வாத்தியார் கிளாஸ்ல பாடம் நடத்திட்டு இருந்தாரு. சயின்ஸ் பாடம் நடத்திட்டு இருக்கிறாருன்னு வச்சுப்போம். பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. மாணவர்களை பார்த்து கேட்கிறார், எல்லாருக்கும் புரிஞ்சுதா அப்படின்னாரு. ஒரு மாணவன் மட்டும் கொஞ்சம் முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தான். என்ன தம்பி ஒரு மாதிரி இருக்க, உனக்கு இந்த பாடம் புரியலையா அப்படின்னாரு. ஆமாம் ஐயா, கொஞ்சம் புரியலை அப்படின்னா. புரியலன்னா நீ என்கிட்ட சந்தேகம் கேளுப்பா அப்படின்னாரு. இல்லையா, நீங்க பாடம் நடத்திட்டு இருக்கீங்க, இன்னும் 40-50 பேர் இருக்காங்க, நான் சந்தேகம் கேட்டால் எனக்கு மட்டும் நீங்கள் அதை விளக்கி சொன்னால் எப்படி புரிஞ்ச உங்களுக்கு? தம்பி, சந்தேகம் கேட்டால் விளக்க வேண்டியது ஒரு ஆசிரியருடைய கடமை. அந்த கடமையிலிருந்து நான் தவறக்கூடாது. அதனால உனக்கு எப்ப சந்தேகம் வந்தாலும் நீ என்னை கேளு. உன்னுடைய சந்தேகத்துக்கு நான் பதில் சொல்லவில்லை என்றால் என்னை செருப்பால் அடிக்கவும் உனக்கு உரிமை இருக்கிறதுன்னு அந்த ஆசிரியர் சொன்னார்.
மாணவன் அதை நல்லா மனசுல ஏத்திக்கிட்டான். ஏத்திக்கிட்டு அந்த மாணவன் என்ன பண்ணான், கொஞ்ச நாள் கழிச்சு, ஐயா இந்த பாடத்துல எனக்கு சந்தேகம் இருக்கு, கிளாஸ்ல இல்ல உங்க டீச்சர்ஸ் ரூம்ல வந்து நான் கேட்கலாமா அப்படின்னு கேட்டான். தம்பி, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ எங்க வேணாலும் வந்து கேட்கலாம் அப்படின்னாரு. ஐயா, இரவு நேரத்தில் பாடத்தை படிக்கும் பொழுது எனக்கு சந்தேகம் வருது, ஒரு 7-8 மணிக்கு மேல உங்க வீட்டுல வந்து கேட்கலாமா அப்படின்னு கேட்டான். தம்பி, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ எங்க வேணாலும் கேட்கலாம், உனக்கு சந்தேகம் வந்தால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை, அதை நான் செய்ய தவறுனா என்னை செருப்பை கட்டி அடிக்கலாம் நான் உனக்கு சொல்லியிருக்கேன்னாரு. இப்ப இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு, மாணவன் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கான். அந்த ஹாலுக்கு சூப்பர்வைசரா வாத்தியார் வராரு. ஐயா, இந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியல, நீங்க கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமான்னு தன்னுடைய கால் செருப்பை பார்த்துக்கிட்டே கேட்டானா. வாத்தியாரனுடைய நிலைமை ரொம்ப தர்ம சங்கடமா போயிடுச்சு. அப்படித்தான் என்னுடைய அருமை தம்பி லோகநாதனுடைய நண்பர் திரு சிதம்பர பாரதி அவர்களிடம் எப்பொழுதோ சிதம்பர பாரதி அவர்கள் லோகநாதனை பற்றி பேசும் பொழுது நான் சொன்னேன், அடுத்து லோகநாதனுடைய புத்தக வெளியீட்டு விழா ஏதாவது இருந்தால் சொல், நான் வருகிறேன் என்று சொன்னேன். இது அந்த வாத்தியார் மாதிரி நான் தெரியாம சொன்ன ஒரு விஷயம். நேத்திக்கு வந்தான் சாயந்தரம் 6 மணிக்கு, சார் நாளைக்கு ஃபங்க்ஷன், நீங்க வாங்க, பேர்லாம் போடல, இருந்தாலும் நீங்க தான் வரேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்க வாங்க அப்படின்னு சொன்னான். சரி, எந்த ஒரு நூல் அறிமுக விழாவிற்கும் எந்த ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கும் அந்த நூலை படிக்காமல் போகக்கூடாது என்பதில் நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். அது ஒரு பிராக்டிஸாவே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால அந்த வகுள தேசம் புஸ்தகத்தை கொடுன்னு சொன்னேன். கையில கொடுத்தா 320 பக்கம். இதை நேற்று நான் வாங்கும் பொழுது மாலை சாயந்தரம் 6 மணி. ஸோ நேத்திக்கும் எனக்கு ட்ரைடே தான், ஏன்னா இதை படிச்சாகணும். முழுக்க முழுக்க ஒரே இரவில் அதை படித்து முடித்துவிட்டு உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, இந்த விழாவிற்கு நான் வந்ததற்கு பாரதி மட்டும் காரணம் அல்ல. லோகநாதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பாரதியிடம் சில தரவுகளை நான் கேட்ட பொழுது பாரதி வந்து கவிஞர் நந்தலாலா எழுதிய ஒரு முன்னுரையை அனுப்பியிருந்தார். அந்த முன்னுரையிலே லோகநாதனின் மனைவி லட்சுமி அவர்கள் எவ்வளவு லோகநாதனுக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பதை பாராட்டி சொல்லி இருந்தார். பாரதி அவர்கள் லோகநாதனுடைய தாயார் அவருக்கு எப்படி உதவியாக இருக்கிறார் என்பதை எனக்கு விளக்கி சொன்னார். இங்கே வந்த பிறகு லோகநாதனுடைய நண்பர்கள் லோகநாதனின் மகன் அவருக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்கிறார் என்பதை விளக்கி சொன்னார். ஒரு எழுத்தாளனுக்கு குடும்பம் சப்போர்ட் பண்ணுவது என்பது மிக மிக அரிதான விஷயம்.
நண்பர்களே, கல்லூரி படிக்கிற காலத்திலே ஒரு பேச்சு போட்டியிலே எல்லோரும் நாங்கள் எல்லாம் பேசிக்கொண்டு பேச்சு கவிதை என்று புழங்கிக் கொண்டிருந்த உழன்று கொண்டிருந்த ஒரு நேரத்திலே என்னுடன் சக போட்டியாளராக வந்த ஒரு நபரை பார்த்து ஒரு பிரபலம் கேட்டார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. அவர் சொன்னார், கவிதை எழுதிக்கிட்டு இருக்கேன்னார். அதற்கு அடுத்த கேள்வி அவர் கேட்டார், சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்கன்னு கேட்டார். இப்படித்தான் இருக்கிறது எழுத்தாளனுடைய நிலைமை, இப்படித்தான் இருக்கிறது தமிழ் கூறும் நல் உலகம். சோ இங்க இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷனில் ஒரு எழுத்தாளனை ஒரு தாயும் மனைவியும் தாங்கி பிடிப்பது என்பது மிக மிக அபூர்வமான விஷயம். எனவே இந்த விழாவுக்கு நான் லோகநாதனுக்காக வருவதை விட லோகநாதனின் தாயாருக்காகவும் அவருடைய மனைவிக்காகவும் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஏனென்று சொன்னால் பாரதி சொல்லுவான், வலிமை சேர்ப்பது தாய்முளை பாலடா, மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தைகள் என்று சொல்லுவான். ஒரு தாயும் ஒரு மனைவியும் ஒரு மனிதனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுங்கிறது வந்து ரெண்டு தண்டவாளம் மாதிரி, அமையவே அமையாத அனுபவத்துல சொல்றேன். தாயும் மனைவியும் ஒரு மனிதனை தாங்கி பிடிப்பது என்பது ஒரு தண்டவாளம், இரு தண்டவாளங்கள் ஒரு ரயிலை தாங்கி பிடிப்பது மாதிரி. அந்த தண்டவாளம் சரியாக இருக்கிற பட்சத்திலே ரயில் தன்னுடைய இலக்கை அடைந்தே தீரும். லோகநாதன் தன்னுடைய இலக்கை அடைவார் என்ற நம்பிக்கை எனக்கு பெரிதும் இருக்கிறது. நண்பர்களே, லோகநாதனுக்கு நான் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் மட்டும் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அடுத்த புத்தகத்தினுடைய தலைப்பை கோடம்பாக்கம், வடபழனி, மயிலாப்பூர், அண்ணா நகர் அது போல வையுங்கள். வகுள தேசம் என்று வைத்து ஒரு வகுள தேசத்துக்கே என்னை வரவழைத்து விட்டீர்கள். 4:30 மணிக்கு வீட்டில இருந்து கிளம்பணும் சார். இங்க வந்து சேரும் போது 6:30 மணி ஆயிடுச்சு. அவ்வளவு நீண்ட ஒரு பயணம். இருந்தாலும் லோகநாதனுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே அவர் மீது வைத்திருக்கும் அன்பின் காரணமாக, அவர் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு பற்றுதலின் காரணமாக இந்த நேரத்துக்கு, இந்த விழாவுக்கு இவ்வளவு தூரம் வந்தது மட்டுமல்லாமல் இவ்வளவு நேரமும் பொறுமையாக அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோமே, இதுதான் அந்த மனிதனுக்கு நாம் செய்கின்ற அன்பு. இது மட்டும்தான் நான் இங்க வந்ததற்கு காரணமா என்று சொன்னால் இல்லை. ஒரு எழுத்தாளனை கௌரவிக்க தவறுகிற சமூகம் அந்த சமூகம் என்கிற அந்தஸ்திலிருந்து நிலை தவறி போகிறது. ஒரு எழுத்தாளன் என்பவன் கொண்டாடப்பட வேண்டியவன். ஒரு எழுத்தாளனை நீங்கள் கொண்டாட தவறினீர்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே சிந்தனை அழிய ஆரம்பிக்கிறது. புதிதாக சிந்திக்காத, புதிதாக கருத்துருவாக்கங்களை கொண்டு வராத எந்த மொழியும் வளம் பெற்றதாகவும் வரலாற்றில் நின்றதாகவும் வரலாறே கிடையாது. பக்கத்து மாநிலத்திலே மலையாளத்திலே எழுத்தாளர்களை மிகவும் கொண்டாடுகிறார்கள், எழுத்தாளர்களை போற்றி தாங்குகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே அந்த நிலைமை இருக்கிறதா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, என்னுடைய வீடு கே கே நகரில் நான் கட்டும் பொழுது அதற்கான முதல் செங்கலை எடுத்து கொடுக்கிற அந்த ஒரு அரிய பணியை எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்கள் செய்தார். பொதுவாகவே ஒரு புரோகிதரை வைத்து, ஒரு ஐயரை வைத்து சடங்குகள் நடத்துகிற, அதன் மீது நம்பிக்கை உள்ள, அது சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் நான் எழுத்தாளர் பிரபஞ்சன் கையால் அந்த செங்கல் எடுக்கப்பட்டு என்னுடைய முதல் வீட்டிற்கான செங்கல் அஸ்திவாரத்திற்கான முதல் கல் அவர் கையால் தான் வைக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதை செய்தேன். ஏன் என்று சொன்னால் அப்பொழுதுதான் அந்த வீட்டிலே சரஸ்வதி கடாட்சம் முழுமையாக இருக்கும் என்று நான் நம்பினேன். மறுபடியும் பாரதியை சொல்லுகிறேன். பாரதி தான் சொன்னான், எழுத்தும் தெய்வம் எழுதுகோலும் தெய்வம் என்று சொன்னான். இது ஒரு தவம், இது ஒரு கடவுளை அடைகின்ற முறை. இந்த வகுள தேசம் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் என்றால் இந்த புத்தகத்தின் மூலமாக நமக்கு சில வெளிச்சங்களை அவர் கொண்டு வந்து காட்டுகிறார். லோகநாதனை பற்றி நான் கொஞ்சம் விசாரித்து பார்க்கும் பொழுது அவர் சொன்னார், ஏற்கனவே ஒரு கவிதை நூலை எழுதியிருக்கிறார், ஏற்கனவே ஒரு சிறுகதை நூலையும் எழுதியிருக்கிறார், சிறுகதை தொகுப்பையும் எழுதியிருக்கிறார். இது அவருடைய மூன்றாவது நாவல், மூன்றாவது புத்தகம், முதல் நாவல் என்று சொன்னார்கள். நண்பர்களே, மொழியின் அத்தனை சாத்திய கூறுகளையும் இந்த மனிதன் முயற்சி செய்து பார்த்திருக்கிறான். முதல் முதலில் கவிதை தான் வரும், எல்லா மொழியிலும் முதல் முதலில் செய்யுள் தான் வரும், பாடல் தான் வரும். அந்த பாடலிலிருந்து கதை வரும், அந்த கதையிலிருந்து நாவல். ஒரு பரிணாம வளர்ச்சியை, ஒரு டிராவல் முழுமையாக லோகநாதன் வந்து நடத்தி காட்டியிருக்கிறார். நண்பர்களே, கதையிலே வந்து இது என்ன மாதிரி கதை? நான் நேற்றுக்கு பாரதி கிட்ட வாங்கும் பொழுது பாரதியிடம் கேட்டேன், இது வகுள தேசம்ன்றப்பா 320 பக்கம் இருக்கு, நான் வேற இதை படிச்சு முடிக்கணும், இது எந்த மாதிரியான கதை என்று கேட்டேன். அவர் வந்து ஒரு திரைப்பட விழாவிலே பேசல, திரைப்பட தயாரிப்பாளரை போல, சார் இதுல சயின்ஸ் வேணும்னா சயின்ஸ் இருக்கு, ஹிஸ்டரி வேணும்னா ஹிஸ்டரி இருக்கு, யதார்த்தம் வேணும்னா யதார்த்தம் இருக்கு, லவ் வேணும்னா லவ் இருக்குன்னாரு. எல்லாமே இருக்குன்னா இது வந்து கங்குவா மாதிரி இருக்குமோங்கிற பயத்தோட தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். இது கங்குவாவது பரவாயில்ல, ஃபார்வர்ட்ல போயிடலாம், இதை ஃபார்வர்டும் பண்ண முடியாது. ஆனால் இது நம்மை ஃபார்வர்டுக்கு அழைத்து செல்லுகிற ஒரு முயற்சியாக இருந்தது. நண்பர்களை, விமர்சனம் எல்லோரும் செய்யலாம். எல்லோருடைய கவிதை ஒரு படைப்பு என்று வந்ததற்கு பின்னால் அதை கிழித்து எறிவதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, யாராலும் அதை செய்துவிட முடியும். ஆனால் முதல் நாவலிலேயே, தன்னுடைய முதல் கன்னி நாவல் முயற்சியிலேயே ஒரு மனிதன் வரலாற்றையும் அறிவியலையும் தற்கால வாழ்வையும் காதலையும் தொட்டு சென்றிருக்கிறான் என்று சொன்னால் அந்த முயற்சிக்கு நாம் தோள் கொடுக்க வேண்டும், முதலில் பாராட்ட வேண்டும். அந்த வகையில என்னுடைய பரிபூர்ணமான பாராட்டுகள் நண்பர் லோகநாதனுக்கு உண்டு.
லோகநாதனோடு நான் இங்கு வந்ததற்கு பிறகு, அவரை பற்றி தெரிந்து கொண்டது பிறகு இன்னும் அதிகமாக நெருக்கமானேன். அவரும் வழக்கறிஞராம், நானும் சட்டம் படித்தவன் தான். சென்னை சட்டக்கல்லூரியிலே 91இலிருந்து 96 ஆண்டு வரை 5 ஆண்டுகள் சட்டம் படித்துவிட்டு என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே நான் ஒரு வழக்கறிஞராக போகிறேன், வழக்கறிஞராக போய் கை நிறைய சம்பாதிக்க போகிறேன், ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர் சாம்ராஜ்யத்தை அடுத்த தலைமுறைக்கு உருவாக்க போகிறேன் என்று கனவு கண்டிருந்த பொழுது நான் சினிமாவுக்கு போகிறேன், நான் வசனகர்த்தாவாக, திரைக்கதை ஆசிரியனாக, கதையாசிரியனாக போக போகிறேன் என்று சொன்னவுடன் என் குடும்பம் என்னை நிராகரித்தது. எங்க குடும்பத்தில் எல்லாருமே பயந்தார்கள். அவர்களுக்கு அந்த பயத்தை போக்கி நான் சாதிப்பேன், என்னாலும் சில விஷயங்களை செய்து காட்ட முடியும் என்கின்ற நம்பகத்தன்மையை அவர்களுக்கு கொடுப்பதற்கு எனக்கு 6-7 ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஆனால் அந்த ஒரு வழி கூட இல்லாமல் லோகநாதன் மிக ஈஸியாக அதை கடந்து வந்து ஒரு வழக்கறிஞராக இருந்து இன்றைக்கு ஒரு எழுத்தாளராக ஒரு கர்வத்தோடு நமது முன்னால் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதனை நாம் மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். குறைகள் எல்லா இடத்துலையும் இருக்கும், யார் எங்க குறை இல்லை. ரொம்ப பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறை இல்லைங்கிறதே கூட ஒரு குறையா சொல்லுவாங்க. நான் சில பேரை பார்த்திருக்கேன், கவலைப்பட எதுவுமே இல்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இருக்கட்டும், அதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த நாவல் சொல்லப்படுகிற விஷயத்தை, ஒரு நான் லீனியரான ஒரு விஷயத்தை, கதையை முன்னும் பின்னும் பின்னி அமைக்கின்ற ஒரு வித்தையை இந்த மனிதன் தன்னுடைய முதல் முயற்சியில் செய்திருக்கிறான் என்பதற்காக இந்த மனிதன் கொண்டாடப்பட வேண்டியவன். முயற்சிகளை ஊக்குவிக்க வேண்டும் நாம் அனைவருமே. அதனால் இந்த வகுள தேசம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. வகுள தேசத்திலே ஒரு இடத்திலே மிக அழகாக சொல்லுவார், ஒரு காதலியை காதலனை காதலி கிள்ளுகிறான். அவன் சொல்லுகிறான், அவன் வலிக்கல. அப்பொழுது அவர் இவர் எழுதியிருப்பாரு, லோகநாதன் எழுதியிருப்பாரு, எந்த காதலி கிள்ளி காதலனுக்கு வலித்திருக்கிறது என்று எழுதியிருப்பார். லட்சுமியிடம் நிறைய கில்லு வாங்கி இருப்பார் என்று தோன்றுகிறது. நானெல்லாம் அடியே வாங்கியிருக்கிறேன். இப்படி ஒரு சரித்திரபூர்வமான விஷயத்தை, ஒரு விஞ்ஞானபூர்வமான விஷயத்தை, ஒரு நடைமுறை நகைச்சுவை கலந்து அதை ஒரு ஸ்பீடா கொண்டு போறதுங்கிறது இருக்குல்ல, ஒரு இன்றைக்கு காலகட்டத்தில் ஒருவனை நீங்கள் 320 பக்கங்கள் ஒரு வாரத்தில் படிக்க வைப்பதே பெரிய சாதனை. ஒரே இரவில் அதை படிக்க வைத்திருக்கிறார் என்பது லோகநாதனுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை. வகுள தேசம் இந்த நாவல், இவங்க சொன்ன மாதிரி அதுக்கு அடுத்தான சீக்வல்ஸ் எல்லாமே வரணும். அந்தந்த முயற்சிகள் வரும்பொழுது இன்னும் மேம்பட்ட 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 எழுத்துக்களை நாம், படைப்புகளை நாம் லோகநாதனிடமிருந்து பெற முடியும்.
அந்த உயரங்களை நோக்கி லோகநாதன் செல்வார். அதற்கு அவரது குடும்பம் மட்டுமல்ல, இன்று முதல் அவரது குடும்பமாக மாறிவிட்ட நாம் அனைவருமே உறுதுணையாக இருப்போம் என்கின்ற உறுதிமொழியை சொல்லி இப்ப சாப்பாடு கொடுங்க, எல்லாரும் சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.